வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் கிராம உத்தியோகத்தர்கள். வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்த வாய்ப்பு. அரியாலையில் குப்பை மேடு அமைக்கும் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டம். இலங்கையை உலுக்கிய இரட்டை கொலை, பெண்ணின் உடலில் இருந்த தோட்டா, பின்னணியில் பகீர் தகவல். இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கம் நாடளாவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தல் விடுத்துள்ளது. இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய வேளையில் இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெகத் சந்திரலால் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த பட்ஜெட் விவாதத்தில் எங்கள் சேவை ஜாப்பு திருத்தங்களுடன் நிறைவேற்றப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். சேவை ஜாப்பு மே முதலாம் திகதிக்குள் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். ஆனால் இன்று அது ஒரு பொய்யான வாக்குறுதியாக மாறிவிட்டது. கிராம உத்தியோகத்தர் கூட்டணியின் திருத்தங்களுடன் இந்த சேவை ஜாப்பை உடனடியாக வர்த்தமானியில் வெளியிட்டு அமுல்படுத்துமாறு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். இல்லையெனில் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் வீதிகளில் இறங்க வேண்டியிருக்கும். அதே நேரம் கடந்த பட்ஜெட்டில் இருபது லிட்டர் எரிபொருள் ஒதுக்கீடு குறைக்கப்பட்டது. ஒன்றிணைந்த கூட்டணியாக வரவிருக்கும் பட்ஜெட்டில் இந்த ஒதுக்கீடுகள் எங்களுக்கு கிடைக்காவிட்டால் நாடளாவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளோம் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டிக்கெட் இயந்திரங்களுடன் கூடிய பேருந்துகளில் வாங்கிய அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து கட்டணங்களை செலுத்த முடியும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொது போக்குவரத்து கட்டண முறைமையை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் படிப்படியாக நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அரியாலையில் கோப்பைமேடு அமைக்கும் நல்லூர் பிரதேச சபையின் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரியாலை கிழக்கு பகுதியில் இன்று புதன்கிழமை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் போராட்ட இடத்துக்கு வர வேண்டும் என கோரி போராட்டக்காரர்கள் வீதியை மறித்தனர். இதனால் போக்குவரத்து தடைப்பட்டது. பின்னர் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் போராட்ட இடத்துக்கு வந்தார். இதன்போது மக்கள் தமது கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். குறித்த பகுதியில் குப்பை கொட்டுவதற்கு வாகனங்கள் வந்தால் அவற்றுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல எனவும் எச்சரிக்கை விடுத்தனர். பின்னர் தவிசாளரிடம் மகையர் ஒன்று கையளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்று ஆளுநர் செயலகத்தில் மற்றொரு மகையரை கையளித்தனர். உலகெங்கிலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக மக்கள் போராடி வரும் நிலையில் அரியாலை மக்களாகிய நாமும் எமது ஊரை பாதுகாப்பதற்காக நமது அழகிய ஊரின் நிலம், கடல், நீர்வளம், தூய காற்று போன்ற இயற்கையின் கொடைகளை காப்பாற்றுவதற்காக போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என மக்கள் ஆதங்கங்கள் வெளியிட்டனர்.
நல்லூர் பிரதேச சபை மக்களுடன் எந்தவித கலந்துரையாடலும் நடாத்தாமல் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய குப்பைகளை தமது ஊரில் கொட்டும் திட்டத்தை ஆரம்பித்திருப்பது எமது மக்களால் மட்டுமல்ல, இயற்கையையும் மனிதத்தையும் நேசிக்கும் எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதி எனவும் அவர் குற்றம் சுமத்தினார். இயற்கை வளங்கள் இன்றைய தலைமுறைக்கு மட்டுமானது அல்ல என சுட்டிக்காட்டிய போராட்டக்காரர்கள் எதிர்கால சந்ததியினரிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு தமது தலைமுறைக்கு உள்ளதெனவும் தெரிவித்தனர். அம்பாந்தோட்டை ஹங்கம வடிகல பகுதியிலுள்ள வீடொன்றில் இடம்பெற்ற இரட்டைக்கொலை சம்பவம் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கொடூர கொலை சம்பவம் ஹுங்கம வாடிகால பகுதியில் உள்ள நண்பர் ஒருவரின் வீட்டில் தங்கியிருந்த வேளையில் நேற்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் முகமூடி அணிந்த குழுவால் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த தம்பதியினர் முதலில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு பின்னர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியமை தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் உடலிலிருந்து தோட்டா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் திசமகாராம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான பசிந்து ரேஷான் என்பவரும் இருபத்தி எட்டு வயதான இமேஷா மதுபாஷினி எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த இரட்டை கொலை தொடர்பாக பிரதான சந்தேக நபர் மற்றும் வீட்டின் உரிமையாளர் உட்பட ஐவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதுபெலனை பிந்து என அழைக்கப்படும் பிரதான சந்தேக நபரும் மேலும் பெண் உட்பட நான்கு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவத்தின் போது வீட்டின் உரிமையாளரான நண்பனும் அங்கு இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றத்தில் தொடர்புடைய மற்ற சந்தேக நபர்களை கைது செய்ய மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு முன்பும் அவரை கொல்ல முயற்சி நடந்துள்ளதாகவும் அவர் பலத்த காயங்களுடன் உயிர் பிழைத்ததாகவும் உயிர் பயத்தில் அவர் வாழ்ந்து வந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட பன்னிரண்டு ரக உள்நாட்டு துப்பாக்கி, இரண்டு கத்திகள், பன்னிரண்டு ரக வெடிமருந்துகள் மற்றும் பன்னிரண்டு ரக வெற்று வெடிமருந்துகள் என்பவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட போலீஸ் விசாரணைகளில் போதைப்பொருள் தொடர்பான தகராறு மற்றும் திருமணத்துக்கு புறம்பான உறவு ஆகியவையே இந்த கொலைகளுக்கு காரணங்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இதேவேளையில் உயிரிழந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் ககந்த மோதிரவில் படகு ஓட்டுநர் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து ஹூங்காம போலீசார் மற்றும் தங்காலை பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவு இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான இந்திய தூதுவருக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம் மற்றும் வே ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்திய வீட்டு திட்டம், மலையக மக்களுக்குரிய உரிமைகள் உட்பட முக்கிய சில விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. மலையக சமூகத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்துக்கான முயற்சிகளும் தொடர்ந்து ஆதரவளிக்கப்படும் என இதன்போது இந்திய தூதுவர் உறுதியளித்துள்ளார்.
இலங்கையின் நகர்ப்புறங்களில் மெட்ரோ பஸ்களை அறிமுகப்படுத்தும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. இதன் முதல் கட்டமாக மேல் மாகாணத்தில் இருநூறு பஸ்கள் சேவையில் இணைக்கப்பட உள்ளன. அதற்காக மெட்ரோ பஸ் கம்பெனி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அதனை இன்று திறந்து வைக்க உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பன்னிப்பிட்டிய தெபானம பகுதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியிலுள்ள பிளாஸ்டிக் கடையொன்றிலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தீயினை கட்டுப்படுத்தி கோட்டை மாநகர சபையின் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.